இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun TV Tamil சின்னத்திரை ரசிகர்கள் கொண்டாடுற ஒரு முன்னணி தொலைக்காட்சி. அந்த காலத்துல எல்லாம் புது படங்கள் அப்படின்னா முதல்ல இந்த தொலைக்காட்சியில தான் ஒளிபரப்பாகும். அதே போல சீரியல்கள்லையும் நிறைய சாதனைகளை இந்த தொலைக்காட்சி நிகழ்த்தியிருக்கு. அப்படிதான் சன் டிவி வரலாற்றுல சீரியல்கள் இதுவரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் நடக்க போறதா தகவல்கள் வந்திருக்கு. முதன் முதலா 1000 எபிசோட் தாண்டின தொடர் அப்படின்னு சீரியல்கள் வரலாற்றுல நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கு. தற்பொழுது என்னன்னா முதல் முறையா 3 சீரியல்கள் இணையிற திரிவேணி சங்கமம் அப்படின்னு நடக்க இருக்கா. விறுவிறுப்பான கதைக்களத்தோட ஒளிபரப்பாகிட்டு வர அன்னம், கயல் மற்றும் மருமகள் தொடர்களோட சங்கமம் நடக்க இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.